என் அன்பு பிள்ளையே, எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்ததால் தோல்வி என்று அர்த்தம் இல்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். தோற்று போய்விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்கு செல்லாதே. வாழும் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜம் குழந்தையே. எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன்னோடு நான் இருக்கின்றேன். உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் நான் துணை இருப்பேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் தெரியப்படுத்து. இன்று நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வாழ்க்கை நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்தது. உனக்கு தகுதியான வாழ்க்கையை நான் வழங்கி வழிநடத்தி அழைத்து வந்திருக்கின்றேன். தற்போதைய நிலை, இதற்கு முன்பு இருந்த நிலை, அனுபவித்து வந்த வாழ்க்கையை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறவாதே. முடிந்ததை தேடி சென்று உதவிடு. பசியில் இருப்பவனை கண்டவுடன் உடனடியாக உதவிடு. யாரையும் புண்படுத்தும் வகையில் ஒருபோதும் நடந்து கொள்ள நினைக்காதே. தான் என்ற கர்வத்தை விட்டுவிடு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை மறவாமல் உன்னை பாதுகாத்து உன்னை நிச்சயம் அனைத்திலும் இருந்து விடுவித்து உன்னை உயர்த்தி பார்க்கப் போகின்றேன். கலங்காதே, அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். காத்திரு, நான் இருக்கின்றேன். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கின்ற நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். கலங்காதே குழந்தையே, இது உன் வாழ்க்கை, நீதான் வாழ வேண்டும். உன்னை குறை சொல்பவர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கட்டும். நீ நினைத்தது எதுவாகினும் அதை விரும்பி செய். கடந்த காலத்தை ஒருபோதும் நினைக்காதே. கண்ணீர் தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே. பயம் தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடித்தான் உண்மை. அதை அனுபவி. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு. உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாக இரு. உன் வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க வேண்டிய துன்பங்கள் அத்தனையும் இளம் வயதிலேயே அனுபவித்து விட்டாய். கவலைகளும் ஏமாற்றங்களும் மாறி மாறி வந்து உன்னை தாக்குகின்றது. போதும் கடவுளே, உன் சோதனையை நிறுத்திவிடு. இனி எதையும் தாங்கும் சக்தி இந்த மனதிற்கு இல்லை என்று நீ வருந்துவது எனக்கு புரிகின்றது தங்கமே. கள்ளம் இல்லா அன்போடு நீ நேசித்தாலும் அதில் கண்ணீரை வரவைத்து பார்ப்பதற்கு பலருக்கு தனி சுகமாக இருக்கின்றது. இவர்களிடமிருந்து சற்றே விலகி இரு. நீ நினைத்ததெல்லாம் நிறைவேறும். கலங்காதே. உன் முன்னும் பின்னும் நிழலாக நான் வருவேன். முன்னே செல்லும் தந்தையாக, பின்னே வரும் தாயாக தொடர்ந்து உன்னை காப்பேன். நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே. நீ நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன். கவலைகளை தள்ளிவை. நான் இருக்கின்றேன் நினைவில் வை. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை 7 தலைமுறைக்கும் கவசமாக காக்கும். கலங்காதே தங்கமே. இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல் ஒளிமயமாகும். உனக்கான நல்ல வழிகளை நான் உருவாக்குவேன். வாழ்க்கையை இன்று தான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி என் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகின்ற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடமிருந்து ஒன்று பிடுங்கப்பட்டால் அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்ப வரும் குழந்தையே. இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரம் இல்லாதவை. எனவே கவலை வேண்டாம். விரைவில் உன் இந்த நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும் போது நான் உன்னுடன் இருப்பேன். என்னை மனதார ஒரு நொடி நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் இருப்பேன். நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை உன் கனவின் மூலம் தோன்றி நான் உனக்கு தெரியப்படுத்துவேன். கலங்காதே, தைரியமாக இரு. தாயின் அருமை நீ வளரும் போது தெரியாது. உன் பிள்ளையை நீ வளர்க்கும் போது தான் தெரியும். எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது குழந்தையே. விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு. உனக்கான வெற்றி நிச்சயம். தேடிக்கொண்டே வாழாதே, வாழ்ந்து கொண்டே தேடு. இதில் தான் வாழ்க்கை பயணமாகின்றது. அன்பு குழந்தையே, உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. அடுத்தவன் தவறாக நினைப்பான் என்று செத்து வாழ்வதை விட நம்மை தவறாக நினைக்க அவன் யாரென்று தைரியமாக வாழ்ந்துவிடு. வெற்றியை சந்தித்தவனின் இதயம் பூவைப் போல மென்மையானது. ஆனால் தோல்வியை சந்தித்தவனின் இதயம் இரும்பை விட வலிமையானதாக இருக்கும். சகுனிகள் நிறைந்த உலகில் சத்தியத்தை மட்டும் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் சாணக்கியத்தனமும் இருப்பதே நல்லது குழந்தையே. நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாக நகர்ந்து செல்வதே சரி. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமற்றதே. நிலைமைக்கு மேல் நினைப்பு வைத்தால் நிம்மதி இருக்காது. அளவுக்கு மேலே ஆசையும் வைத்தால் உள்ளதும் நிலைக்காது. மனதால் காயப்பட்டு கண் கலங்கும் போது எவர் ஒருவரின் வார்த்தை உன் மொத்த மனநிலைமையையும் மாற்றுகிறதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். மனதால் காயப்பட்டு கண் கலங்கும் போது எவர் ஒருவரின் வார்த்தை உன் மொத்த மனநிலைமையையும் மாற்றுகின்றதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். கலங்காதே குழந்தையே. திமிரு யாருக்கும் கூடவே பிறப்பது இல்லை. தன்னை காப்பாற்றிக் கொள்ள இந்த உலகம் கற்றுக் கொடுத்த பாடம். தேவையற்ற நினைவுகளை மறக்க உங்களை எப்போதும் ஏதோ ஒரு வேளையில் ஈடுபடுத்திக் கொண்டே இருங்கள். தொட்டு தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம். தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதம். அதுதான் புத்தகம் குழந்தையே. வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் 3 பேரை மறக்கக்கூடாது. கஷ்டத்தில் உதவியவன், கஷ்டத்தில் உதவாதவன், கஷ்டத்தை உண்டாக்கியவன். உன்னை வழிநடத்த அறிவை பயன்படுத்து, அடுத்தவர்களை வழிநடத்த அன்பை பயன்படுத்து. சிலரோடு ஒப்பிடும்போது வாழ்வில் வெற்றி அடைகின்றோம், சிலரோடு ஒப்பிடும்போது தோல்வி அடைகின்றோம். எவரோடும் ஒப்பிடாத போது மட்டுமே வாழ்வில் மகிழ்ச்சி அடைகின்றோம் நிரந்தரமாக. சில இடங்களில் நம் திறமையை மறைக்க வேண்டும், இல்லையே அதீத பணிச்சுமைக்கு ஆளாக நேரிடும். பேசும் வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அதிக அர்த்தங்கள் உண்டு குழந்தையே. உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இவை எதுவும் இல்லை என்றால் அந்த அன்பு நிச்சயம் நடிப்பாகத்தான் இருக்கும். கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும் குழந்தையே. பெற்றோரை நினைவில் சுமந்து, கணவனை இதயத்தில் சுமந்து, குழந்தைகளை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இவை அனைத்தும் சுகமான சுமையென சிரித்துக்கொண்டே செல்பவள் தான் பெண். பெண்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்படையும். என் தங்கமே, நீ வளர்ப்பிறையாக மீண்டும் எழுச்சியுடன் வளரப்போகின்றா. உன் வளர்ச்சியைக் கண்டு வியப்பவர்கள் முன் எச்சரிக்கையாக செயல்படு குழந்தையே. அனைத்தும் இந்த பக்கிரி பாபாவால் நலம் உண்டாகும். உன்னை கசக்கி தூர எறிய நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பார்த்து அனைவரும் வியக்கும் வண்ணம் செய்யப் போகின்றேன். வாழ்வில் தோல்வியே அடையாத ஒரே ஆயுதம் பொறுமை மட்டுமே. குரு சேவை செய்கின்றேன் என்ற எண்ணத்தை என்றும் உங்களிடம் வளர்த்துக் கொள்ளாதீர்கள். அப்படி சேவை செய்யும் பாக்கியத்தை நானே தருகின்றேன். சேவை செய்யும் பாக்கியமும் கூட யோகம் இருந்தாலின்றி யாருக்கும் கிடைக்காது. குழந்தையே, என்னை நம்பிவிட்ட பிறகு கவலை எல்லாம் எதற்குனக்கு? விட்டுவிடு, என்னிடம் விட்டுவிடு. நான் நல்லது மட்டுமே உனக்கு செய்வேன். உன்னை கண்டு கொள்ளவில்லையே என்று கருதாதே. என்றும் என் பார்வையில், என் அடைக்கலத்தில் தான் நீ இருக்கின்றா. உனக்கு எல்லாம் நல்லதாய் நடக்கப் போகின்றது. கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்த மங்களகரமான நிகழ்வு நடக்கப் போகின்றது. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பி அவர்களை நான் என்றும் கைவிடுவதும் இல்லை. உனக்கான நற்பலன் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உனக்கு கவசமாக நான் இருக்கின்றேன். தேவையில்லாமல் உன்னை நீ வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் எதை இப்போது செய்ய வேண்டும், எதை இப்போது செய்யக்கூடாது, இதில் எது சரி, எது தவறு எதை செய்தாலும் அது தவறாக முடியும் போல் தெரிகின்றதே என்று தோன்றி இறுதியில் உனக்கு தோன்றியதையெல்லாம் சரிவர தெரியாமல் செய்து கொண்டு தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன் குழந்தையே. இந்த குழப்பத்தில் இருந்து நீ விடுபட வேண்டி உன் முயற்சி இல்லாமலேயே எல்லாம் நீ எதிர்பார்த்தபடி நடக்கப் போகின்றது. அதற்கான ஆட்களை நான் தயார் செய்து உன் வீட்டிற்கு அனுப்பப் போகின்றேன். உன் துயரம் எந்தவித அசம்பாவித சம்பவங்களுமின்றி வெகு விரைவில் மாறி உன் விருப்பமும் வெகு விரைவில் நிறைவேறப் போகின்றது. அந்த நாளை எதிர்பார்த்து கொண்டு மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. ஒருவன் மற்றொருவன் மீது கோபப்பட்டால் என்னை மிகவும் புண்படுத்தி விடுகின்றான். ஒருவன் மற்றவனை பழிக்கு பழி வாங்கினால் எனக்கு வலி உண்டாகின்றது. ஒருவன் துணிந்து மற்றவனின் வசையை சகித்துக் கொண்டால் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன் குழந்தையே. உன் தந்தை நான் இருக்க உனக்கு ஏன் இந்த மனக்கவலை? உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிந்துவிட்டது. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். கலங்காதே, அழாதே, குற்றமாக கருதாதே. கடல் நீர் ஆவியாகி மழையாகி குளமாகி குப்பையாகி ஆறாகி மீண்டும் கடலை அடையும் போதுதான் அமைதி பெறுவது போல் இறை நிலையில் இருந்து பரிணாமத்தால் மனிதனானவன் மீண்டும் இறைநிலையை அடையும் போதுதான் அமைதி அடைய முடியும். சிக்கனமும் சிந்தனையும் சீர்திருத்தமும் பேராசை ஒழித்த நினை மனமும் சேரும்போது அமைதி நிலவும். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை குழந்தையே. நான் எங்கிருந்தாலும் எனது பார்வை மட்டும் உன்னை நோக்கித்தான் இருக்கும். உன் பாதைகளையும் பயணங்களையும் வடிவமைத்து உன் கூடவே வருபவன் நான். அதை யாராலும் தடுக்க முடியாது. என் நாமத்தை சொல்லிக் கொண்டே தொடர்ந்து செல். துணையாக நான் இருக்கின்றேன். என் வைரமே, எந்த ஒரு வேலையையும் முயற்சி செய்தால்தான் அடைய முடியும். நீ முயற்சி செய், நான் அதை வெற்றி பெற செய்வேன். நம்பிக்கையோடு இரு குழந்தையே. அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ். உன் saiappa உன்னுடனே இருப்பேன். உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் நிகழும் குழந்தையே. நீ தேடி செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. அள்ளி கொடுக்க நான் இருக்கின்றேன். உனக்கு தேவையானதை நீ என்னிடம் கேள். உனக்கு எது தேவையோ அதை நான் வாரி வழங்குவேன். கிடைக்குமா என்று கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நம்பிக்கையோடு இரு. நான் இருக்கின்றேன். அனைத்தையும் உன் saiappa நான் பார்த்துக் கொள்வேன். யாருக்கு எது பிராப்தமோ அதற்கு தக்கவாறே நான் அளிப்பேன். அளிக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது என் சங்கல்பமே என்பதை நீ அறிந்து என்னை புரிந்து கொண்டு என் மீது நம்பிக்கையோடு இரு. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.